திருப்பரங்குன்றம் மலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பன்னெடுங்காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவு ஹிந்து முன்னணி இயக்கம் இதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து சட்ட போராட்டமும் நடந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரை கிளை இதற்கான தீர்ப்பும் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது இதில் திமுக அரசுக்கு எப்பவுமே ஹிந்துக்களுடைய கோயில்கள் வழிபாட்டு முறைகள் அவர்களுடைய உரிமைகள் அப்படின்னு சொன்னா பட்சமாக தான் பார்க்கறது வழக்கம் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு என்ன கொடுத்திருக்கு திருப்பரங்குன்ற மலை மேல கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகனுக்கு கார்த்திகை தீபத்துக்கு வேலை அங்க வந்து மேல தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த நாடு ரொம்ப விசித்திரமா இருக்குதுங்க இங்கே எல்லா மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும் எல்லா மதத்தவருக்கும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமை உண்டு ஆனா கார்த்திய தீபத்துக்கு முருகனோட மலையில தீப ஏத்தருக்கும் இவ்வளவு பெரிய போராட்டம் இந்த நாட்டுல நடத்த வேண்டியதா இருக்கு இது இன்னைக்கு யதார்த்தம் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்ல அவர்கள் அமைதியா இருந்தா கூட அவங்களை போய் இவங்க தூண்டி விடுவாங்க ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் மாதிரி ஒரு வேஷம் போடுறதுக்காக ஹிந்துக்களுடைய உரிமைகளை பறிவோகின்ற விதத்தில் தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பரங்குன்ற முருகனுக்கு மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு கூட அரசாங்கம் அனுமதிக்கிறதுக்கு மனசு வரல நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று உடனே மேல்முறையீடு போயிருக்காங்க என்ன திருப்பரங்குன்ற மலைங்கிறது வேற எங்கேயோ நாட்டில் இருக்கா நம்மூர்ல இருக்கிற நம்ம முருகன் கோயில்ல கார்த்திகை தீபத்தை ஏத்துறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அரசாங்கம் வேண்டுமென்றே இப்போ மேல்முறையீடு போய் இந்த பிரச்சனையை சிக்கலாக்க பார்க்கிறது அதனால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதித்து அங்கு கார்த்திகை தீபம் நல்ல முறையிலே நடப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏற்றிட்டு தான் இருந்தோம் கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கான உத்தரவு வந்ததை அமுல்படுத்துகின்ற பணியினை செய்ய வேண்டுமே தவிர தமிழக அரசு இதில் மீண்டும் ஒரு சிக்கலை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு வலுவில்லாத கூட்டணியா வலுவான கூட்டணியாங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும் ஏனென்றால் தேர்தல் நெருங்க நெருங்க யாரால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் மக்கள் இருக்கிறார்கள் அதனால் அதற்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு சொன்னால் இன்று இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவை தோற்கடிக்கின்ற ஒரே கூட்டணி இதை புரிந்து கொண்டு அத்தனை பேரும் இந்த அலங்கோல ஆட்சியை அரைகுறை ஆட்சியை திராவிட மாடல் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியை அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கான வலிமையும் பலமும் மக்கள் செல்வாக்கம் இருக்கின்ற ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அதனால வலுவிழந்திருக்கு ஒரு சில எண்ணிக்கை நம்பரோட எண்ணிக்கையில வச்சு பார்த்தாலும் நாங்க தான் பலமா இருக்கிறோம் அதனால வலுவெல்லாம் இழக்கலைங்க அதிமுக பெரிய கட்சி இல்லையா பிஜேபி பெரிய கட்சி இல்லையா அப்போ அங்கே இருக்கிறது மட்டும் என்ன பெரிய கட்சிகளே எல்லாம் கம்யூனிஸ்ட் பெரிய கட்சியா காங்கிரஸ் பெரிய கட்சியா எல்லாம் நம்பர்ல எழுதி எழுதி வச்சிருக்காங்க அவ்வளோதானே அப்படின்னு சொல்லாங்களே உங்ககிட்ட இல்லை நீங்களே உருவாக்கிறீங்க அவங்க அங்கே போவாங்களா இவங்க இங்கே போவாங்களா பத்திரிக்கை நான் என்ன சொல்றேன் இங்கே பாருங்க

தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மும்முனை போட்டி அப்படிங்கிறத நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம் அந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறது யாரோட வாக்குகளை அவர்கள் பிரிக்கிறார்கள் ஒன்று இன்னொன்று எப்பவுமே தமிழ்நாட்டில் இரண்டு கூட்டணி இல்லாமல் ஒரு மூன்றாவது கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் எப்பவுமே போயிட்டு தான் அது ஒரு நேரத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தார் அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர் வந்தார் அதனால இந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய வாக்கு சதவீதம் எப்பவுமே இருக்குது ஆனால் அது எப்போதும் வெற்றி பெற்றது அல்ல தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் அது வரைக்கும் போய் பார்ப்பாங்க வேடிக்கை பார்ப்பாங்க தேர்தல் நெருங்க நெருங்க ஏனென்றால் தொடர்ச்சியாக தேர்தலில் நானும் நின்றுட்டு இருக்கேன் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது யாரை அனுப்ப வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பவர்கள் அப்போது அந்த இடத்திலே இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுக இருந்தாங்க <ledises> <Sess> <rangi persecute> <rises> <rugs> <microbial>. <many Cyrus>

முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம் அதாவது சட்டத்தின் படி ஒருவர் மதம் மாறிவிட்டால் அவர் பட்டியலினத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த பட்டியலினத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய சலுகைகள் உரிமைகளை வந்து அவர்கள் அனுபவி அனுபவி அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை சட்டம் அதுதான் சொல்லுது ஆனால் சட்டத்தை எப்படியாவது ஏமாத்திட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால நாங்கள் கூட நிறைய இடங்களில் பார்க்குறோம் தேர்தல் வழக்குகளில் பார்க்குறோம் மதம் மாறிவிட்டு ஹிந்து அப்படின்னு ஆதி திராவிடரோ அல்லது வேற ஏதாவது ஒரு அந்த பட்டியலின வகுப்பை சேர்ந்தவங்க அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி எலெக்ஷன் நிற்கிறதும் ஆனால் வெளிப்படையாக மாற்று மதத்தோட நிகழ்ச்சிகளுக்கு போய் தான் அந்த மதத்தை சார்ந்தவனு சொல்லிட்டு இருக்கிறதும் அதெல்லாம் தான் இன்னைக்கு கோர்ட்டில் வந்து கேஸ் போடும்போது கோர்ட்டு தெளிவாக சொல்லுது ஏன் நீங்கள் ஹிந்து மதத்துல தான் தீண்டாமை கொடுமை இருக்கு ஹிந்து மதத்துல தான் பாகுபாடு இருக்குன்னு சொல்லி தான் அந்த மக்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீட கொண்டு வந்து அவங்களை நாம பாதுகாக்கிறோம் அவங்களுக்கு உரிமைகளை கொண்டு வந்து சேர்த்துறோம் கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதார முன்னேற்றம் பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது எங்க மதத்தை ஜாதி வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் மாறிவிட்டு திரும்பவும் மதம் மாறதுக்கு அப்புறம் நீங்க பட்டியலத்தை சார்ந்தவங்களுக்கு தனியா ஒரு சுடுகாடு அவங்களுக்கு தனியா சர்ச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப பார்த்துட்டு இருக்கோம் அப்போ அரசியலமைப்பு சட்டம் ஹிந்து பட்டியலத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமைகளை மதம் மாறிவிட்டு அவர்கள் அனுபவிக்கின்ற பொழுது அது சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது அதைத்தான் பல்வேறு தீர்ப்புகள் பத்தின விழிப்புணர்வு மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு